இப்பொழுது ஸ்ரீ பாஞ்சராத்ராகம வித்வத் சதஸினுடைய ஆரம்ப காரியத்திலே ஸ்ரீ பாஞ்சராத்ர ஆகமத்தினுடைய ஆவிர்பூதமான க்ஷேத்திரம் ஆழ்வார் திருநகரி. அந்த ஆழ்வார் திருநகரியினுடைய ஆழ்வார் பிரசாதத்தோடு கூட ஜீயர் சுவாமி மங்களாசாசனமும் அதன் தொடர்ந்து எல்லா காரியக்கிரமங்களும் ஆரம்பிக்கப்படும்.
நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி அனுகிரகம்.
கண்சோர வெங்குருதி ராஜகோபால சுவாமி அனுகிரக.
करोऽस्मि ऋषिकेश भूयो भूयोऽस्मि किङ्करः कृतवान् ज्ञानात् पुरुषोत्तमा।
Shri Vanamamalai Madhurakavi Ramanuja Jeeyar Swaminam Shatabhisheka Mahotsava Avasare अस्यां सभायां श्री पाञ्चरात्र आगम विद्वत् सभायाम् आगतानां सर्वेषां श्री पाञ्चरात्रागम पण्डितवर्याणां तथा श्रीवैष्णवानां छात्राणां च श्रीमठ परिसरतः स्वागतवचांसि सादरं विनिवेद्यन्ते। सर्वेषां स्वागतं सुस्वागतम्।
லௌகீகமாக சொல்ல போனால் ஜமாபந்தின்னு சொல்லுவார். அதில் எல்லா ரெவன்யூ ஆஃபீஸர்களும் உட்காந்துருப்பார், கலெக்டரும் இருப்பார், தாசில்தாரும் இருப்பார், டெப்டியும் இருப்பார், கிராம முன்சீமும் இருப்பார். எல்லாரும் சேர்ந்து யாரோட அதே மாதிரி இந்த ஆகமும் விஷ்ணு, சிவன், பார்வதி மூணு பேரோட சம்பந்தம் இருக்கு. எப்படின்னு கேட்டா ஆகதம், அதாவது ஆ க ம மூணு வார்த்தை, மூணு வார்த்தைக்கு விவரணம். ஆகதம் சிவபக்திரேபியா ஆவன்னா கதஞ்ச கிரிஜாசுதம் க மதஞ்ச வாசுதேவஸ்ய இது ஆகம இது. இத திவ்ய பிரபந்தத்தில் கூட ஆலனழற்கீழ் அறநெறியை நால்வர்க்கு மேலே கொத்துரத்தான் மெய்த்தவத்தோன் யாரு? சிவன். என்ன ஞானம் வளர்ந்தானே, ஆழி கிடந்தானே, ஆழ்மையில் வளர்ந்தானே தான் வணங்கமாறு. இந்த தான்கிறது இதர நைரபட்சத்தை காட்டுறது. அவனைத்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. யாரு சொல்றது? சிவன் சொல்றான்.
இதம்
அப்போ என்ன சொல்றார் ஈஸ்வரன்? நான் பிரம்மா இந்திரன் போன்றவர்கள் எல்லாம் வெறும் பிரம்மம் தான், எங்களுக்கும் மேல ஒரு பிரம்மம் இருக்கு, அதுதான் பிருகத் பிரம்மம்னு பேரு. அந்த சம்ஹிதையை நீதான் படிக்கணும்டான்னு சொல்ற. அப்போ இந்த சம்ஹிதையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால், இந்த பஞ்சசம்ஸ்காரத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தத்துவம்.
भूतं यत्पुण्डरीकं पुरमध्यसर्गस्थं तत्रापि दहरं गगनं विशोकस्तस्मिन् यदन्तस्तदुपासितव्यम् यद्वेदादौ स्वरः प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिलीनस्य यः परः स महेश्वरः।
முதலிலே தேரெழுந்தூர் ஸ்ரீ ராமன் பட்டாச்சார் சுவாமி, மேலக்கோட்டை PV Ramapriyan சுவாமி அவர், ஸ்ரீ உவே ஸ்ரீசைல கேசவ பட்டாச்சார் சுவாமி, இவங்களை திருவள்ளரை அர்ச்சகர் அச்சுதன் சுவாமி, ஸ்ரீதரன் சுவாமி.
परमहंस परिव्राजकाचार्याणां श्रीमदुभयवेदान्त प्रवर्तकाचार्याणां श्री भगवद्रामानुज सिद्धांत निर्धारण सार्वभौमानां च अनंत श्री विभूषितानां श्री वरमंगा समेत तोताद्रिनाथस्य दिव्य सेवापरायणानां श्रीमद्रम्यजामातृ योगीन्द्र संक्लृप्त अष्टदिग्गज आचार्य कुलाग्रेसरैः प्रतिष्ठापितं पीठरत्नं सम्प्रति विभूषयतां पीठस्यास्य 31तम पीठाधिपतीनाम् अष्टोत्तरसहस्र श्रियाजुष्टानां श्री मधुरकवि वानमाधव रामानुज यतीन्द्राणां महासत्तवदनुष्ठीयमान शताभिषेक महोत्सवाङ्गतया समायोजिते भगवच्छास्त्र श्रीपाञ्चरात्र विद्वत्परिषदि भगवदाराधने योगशास्त्रस्य स्थानम् इतीमं विषयमवलम्ब्य यथामति किञ्चित् प्रस्तोतुमीहे। तदत्र नीरक्षीरविवेकेन गुणाः ग्राह्याः दोषाश्च क्षन्तव्या इति च अभ्यर्थये। सर्वत्र संहितासु भगवान् श्रीमन्नारायणः स्वोपासनक्रमं चतुर्धा विभज्य ज्ञानयोगक्रियाचर्यारूपेण परमनिःश्रेयस साधनानि समुपदिशति। तत्र प्रथमे पादे सारासार विवेकेन भूरादि चतुर्दश लोकसहितस्य ब्रह्माण्डस्य विश्वरूपस्वरूपस्य लौकिकालौकिक पारलौकिकादि समवेतं ज्ञानम् उपदेशक्रमेणैव सुनिरूपयति। तत्तादृशस्य ज्ञानस्य अधिकृताधिकारी एव योगयुक्तो भूत्वा निःश्रेयसाय कल्पते। ज्ञाता एव हि अव्याकुलचित्तो भूत्वा वक्ष्यमाणक्रमेण योगे युक्तो भवितुमर्हति। स च योगः द्विविधः, कर्मयोगः ज्ञानयोगश्चेति। अव्याकुलचित्तत्वात् समुपशान्तः सन् वर्णाश्रमोचितं कर्म कर्तव्यमिति धिया मनसः नित्यं कर्मसु नित्य नैमित्तिकादिषु यो बन्धः स एव कर्मयोगः। चित्तस्य च यत् सततं श्रेयो रूपे अर्थे बन्धनं तद्धि ज्ञाने योगः ज्ञानयोगः इत्युच्यते।
இந்த யோகத்தை சூக்ஷ்ம யோகம் ஸ்தூல யோகம்னு ரெண்டா பிரிக்கிறார். சூக்ஷ்ம யோகத்தை பத்தியதான விஷயம் பூரா இப்ப சுவாமியை சாதிச்சுட்டார். இந்த பஞ்ச பூதமான சரீரத்துல இப்படி இப்படியாக வந்து விஷயங்கள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டார். இப்ப இவர் சொன்ன சூக்ஷ்ம யோகம் பூர்த்தியாக சரீரத்துக்குள்ள நாம அனுபவிச்சாதான் முடியும்ன்றது நாமளே நம்மை நாமே அனுபவிக்கிறது. நம்முடைய ஆலயத்தையே தெய்வாதீன தெய்வ சந்நிதியையே யோக மார்க்கமாகத்தான் அனுபவித்திருக்கிறார்கள். அதாவது ஷட்சக்கர பிரயோகம்னு சொல்றா இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம்
स्वाधिष्ठानं, मणिपूरम्, अनाहतम्, आज्ञा विशुद्धि।
அப்படி என்று இந்த மூலாதாரம் சுவாதிஷ்டானம் போன்றவைகள் எல்லாம் தான் இதற்கு ஆதாரபூதமா வச்சுண்டா. இதுதான் யோகத்தினுடைய அடிப்படையான விஷயம். இந்த மூலாதாரம் என்பது சதுஷ்கோணத்தினுடைய பத்மம், சுவாதிஷ்டானம் 6, மணிபூரகம் 12, அப்புறம் சுவாதிஷ்டானம் அநாகதம் 32, ஆக்ஞா 2, த்விதளம் தான்.
त्रिकोण, मणिपूरम् अनाहतम्, आज्ञा विशुद्धि,
அப்புறம் சஹசிராரம். இத நம்முடைய சன்னதிகள்ல எப்படி வச்சா அப்படின்னு கேட்டால் மண்டபங்களாக வச்சுட்டான். சதுஸ்தம்ப மண்டப, துவாதசஸ்தம்ப மண்டப, ஷோடசஸ்தம்ப மண்டப, துவாத்ரிம்சஸ்தம்ப மண்டப, சஹசிரஸ்தம்ப மண்டபாக. இந்த திருவந்திகாப்பு மண்டபம் பூரா எங்க பார்த்தாலும் 4 கால் மண்டபத்துல தான் இருக்கும். இது மூலாதாரம். அடுத்ததாக ஊஞ்சல் மண்டபமாகட்டும் பவித்திர மண்டபமாகட்டும் இதெல்லாம் 16 கால மண்டபம், 32 மண்டபம், இப்படியாக போகும். அடுத்தது விதளமான மண்டபம். நம்பெருமாள்கிட்ட தான் திருமண தூண்னு சொல்றா இல்லையா? அடுத்தது சஹசிரார மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம். புரிஞ்சுதோ? அந்த மண்டபத்திலேயும் பிந்துவாக இருக்கக்கூடியது திருமாமணி மண்டபம். அந்த ஆயிரங்காலம் கணக்குல வராது. இதெல்லாம் யோகத்தினுடைய தத்துவங்கள். ஒண்ணு. அடுத்ததாக நாம் அலங்காரம் பண்றோம் இல்லையா, எம்பெருமானுக்கு திருவாபரண சாத்திரம், இது ஒரு யோகம்.
அடியே
இந்த யோகத்தை எல்லாம் எம்பெருமான் ஆலயங்கள் ரூபமாகவும் காண்பித்துக் கொடுத்தான், அலங்கார ரூபமாகவும் காண்பித்துக் கொடுத்தான், அர்ச்சா ரூபமாகவும் காண்பித்துக் கொடுத்தான், அர்ச்சக முகேன காண்பித்துக் கொடுத்தான்.
மூன்றாவதாக ஸ்ரீ நவநீதன்.
ஸ்ரீபாஞ்சராத்திரத்துல இந்த சாஸ்திரம் திவ்யம் அப்படிங்கிறதாக பகவான் சாட்சாத் உபதேசம் பண்ணி சனகாதிகளுக்கு உபதேசம் பண்ணதாக நமக்கு தெரிய வருது. இந்த க்ஷேத்திர விசேஷத்துல Thothadri சிகரக்ஷேத்ரே சாண்டில்ய பரமோ குருஹு அப்படிங்கிறதாக ஸ்ரீபாஞ்சராத்திரத்துல அந்தர்கதமா இருக்கக்கூடிய பாரமேஸ்வர சம்ஹிதை, அது ஸ்ரீரங்கத்துல பெருமாள் பெரிய பெருமாள் திருவாராதனை கண்டருள்றார். இந்த ஆகமங்களை பகவான் சாட்சாத்தா உபதேசம் பண்ணார். இப்படி உபதேசம் பண்ண ஆகமங்கள் பிரதானமான ஸ்ரீபாஞ்சராத்திரத்தில் இருக்கக்கூடிய சம்ஹிதைகளுக்கு ரத்னத்ரயம் அப்படின்னு பேர். போஷ்கரம், சாத்வதம், ஜயாக்கியம் அப்படிங்கிறதாக மூணு ரத்னங்கள் ஸ்ரீபாஞ்சராத்திரத்தில் இருக்கு. ஸ்ரீபாஷ்யத்துல சாத்வதம் விதிமாஸ்தாய கீத சங்கர்ஷணேனயா அப்படிங்கிறதாக ஸ்ரீபாஷ்யக்காரர் பஞ்சராத்திராதிகரணத்துல சாதிச்சிருக்கார். மகாபாரத ஸ்லோகத்தை உதாகரிச்சிருக்கார். பாண்டவர்கள்லாம் சாத்வத விதியினாலே பகவதாராதனம் பண்ணார்கள் அப்படிங்கிறதாக காமிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆகமத்தினுடைய பிராமான்யம் சாதிக்கிறச்ச ஆள வந்தாரும் இதை எடுத்து சாதிச்சிருக்கார் ஸ்ரீபாஷ்யக்காரர். ஏன்னா ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு அப்படி என்னுடைய ஆச்சாரியன் சாதிக்கிறது வழக்கம். ஸ்ரீபாஷ்யக்காரர் ஸ்ரீபாஷ்யத்தை எதனால நிர்மாணம் பண்ணார் அப்படின்னு கேட்டுண்டா அதற்கு அடிப்படையா இருந்தது ஆகம பிராமான்யம். ஆளவந்தாருடைய ஆகம பிராமான்யம் தான் அதுக்கு அது அடிப்படையாக இருந்தது, மூலபூதமாக இருந்தது. ஸ்ரீபாஞ்சராத்திர ரக்ஷையில சுவாமி வேதாந்த தேசிகன் இதே விஷயத்தை ரக்ஷ பண்ணி இந்த பிரசங்கத்துல வைகானச ஆகமத்துக்கும் பகவத் சாஸ்திரத்துக்கும் பிராமான்யம் இருக்கு அப்படிங்கிறத அங்க ஒரு வாக்கியத்தினால ஸ்தாபிக்கிறார்.
அப்படிப்பட்டதான ஸ்ரீபாஞ்சராத்திரத்தில் இருக்கக்கூடியதான பிரதான சம்ஹிதைகளுக்குள்ளே அந்தர்பூதமான 3 சம்ஹிதைகள். சாத்வதம், சாத்வதத்திலிருந்து உண்டானது ஈஸ்வர சம்ஹிதை. அந்த ஈஸ்வர சம்ஹிதையெல்லாம் மேல்கோட்டையில பெருமாள் திருவாராதனம் கண்டருள்றார், செல்லப்பிள்ளை திருவாராதனம் கண்டருள்றார். பௌஷ்கரத்திலிருந்து உண்டானது ஸ்ரீபாஞ்ச பாரமேஸ்வரம், அதுல பெரிய பெருமாள் திருவாராதனம் கண்டருள்றார். ஜயாக்கியத்திலேருந்து உண்டானது பாத்மம், அந்த பாத்மத்திலேருந்து வரதன் காஞ்சிபுரத்துல பெருமாள் திருவாராதனம் கண்டருள்ளார். இப்படி ரத்னத்திரயத்தையும் 3 திவ்ய தேசங்கள்ல நிர்வாகம் பண்ணிருக்கா.
இப்ப ஸ்ரீபாஞ்சராத்திராகமத்தினுடைய பிரதான சன்னதிகள்ல மூலவருக்கு வர்ணலேபம் என்பது இருக்காது.
இப்ப
சாதகா அப்படின்னா சுவாமி அந்த கைங்கரியங்களை பண்ணணுமே. அடுத்து வந்து கைங்கரியங்களை பண்றதுக்காக பிரம்மச்சாரியே நம்மளை வந்து வேதாத்தியாயம் பண்றது மட்டும்தான் அர்ஹதை. திருவாராதனை ஆகட்டும் யக்ஞ யாகாதிகள் பண்றதுக்கு அர்ஹதை கிடையாது, அவர் அத்தியனம் மட்டும். அப்படி கிரகஸ்தருக்கு வந்து பாரியா தர்மபத்னி நம் கல்யாணம் ஆடணும்னு அந்த பல தர்மங்கள் ஏற்படும் இந்த கிரகஸ்தர். அப்பதான் அவர் யக்ஞ யாகாதிகள் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்றது. அடுத்து வானப்பிரஸ்தாசிரமத்துல வனேரண்யே பலேஹாரோ விஜிதேந்திரிய நிகிரக, அவர் வானப்பிரஸ்தத்துக்கு போல, ஆனாலும் கூட தர்மபத்னி கூட அழைச்சுண்டு போய் யக்ஞ யாகாதிகள் பண்ணணும் ஆச்சாரியன்ட்டு கூட அப்படி கூட சொல்றார்கள். இந்த சன்னியாசம் வந்து புத்திரான் தாரான் நிக்ஷிப்யா சிகி முண்டி திதண்டவான் யத்வைக தண்டனியத்தோ பிரம்மத்தியான பராயணான்ட்டும் இந்த 4 வருடத்துல சன்னியாசாசிரமத்தை கூறுறது. கிரமாதக முககுரு எப்படின்னா முககுரு இல்லாம பாஞ்சராத்திர ஆகத்துல ஆச்சாரியனுக்கும் ஆச்சாரியன் இருப்பார். தீட்சையை கொடுக்கிற சமயத்துல தன்னுடைய ஆச்சாரியனுடைய விக்கிரம் ஏழை பண்ணிண்டு அவருக்கு திருவாரூர் எப்படி நம்மள முன் பூர்வாங்கத்துல சேவா காலம் பண்ணிண்டு எப்படி ததியாராதனை பண்ணிண்டு அடுத்த காரியத்தை நம்ம வைதிகத்துல பிரக்கிரியை இருக்கும். அதே மாதிரி தீட்சையில கூட இந்த தீட்சாச்சாரியனுக்கு ஒரு ஆராதனையை பண்ணிண்டு அடுத்து தீட்சை எடுக்கிற ஒரு சம்பிரதாயம்.
எட்டுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னாக்க பிரபஞ்சமே எதுக்குள்ள இருக்கு அப்படின்னு கேட்டால் எட்டுல தான் இருக்குன்னு சொன்னான். புரிஞ்சுதா? அந்த அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய விபுலம் விசதமான ஒரு விஷயத்தை இப்ப சுவாமி சொன்னார் இல்லையா, ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகமம் தான் அதை அறுதியிட்டு சொல்றது. அப்படி சொல்லும் பொழுது நீ எத்தனை மந்திரங்கள் நீ சொல்லின்றிருந்தால் கூட எந்த ஒரு காரியக்கிரமங்கள் அங்கே உனக்கு சபலமாக வேண்டுமே ஆகில் அங்கே புருஷ சூக்தத்தினால் நீ அர்ச்சனம், ஜபம், ஹோமம், பாராயணம் போன்றவைகளை செய்தாயே ஆகில் அது மிக பெரியதான புண்ணிய பலனை கொடுக்கும்னு சொன்னார். அந்த தத்துவ ஹித புருஷ அர்த்தங்களை உபதேசித்த கஷேத்திரம் இந்த Thothadri சிகரம்.
இந்த க்ஷேத்திரமானது ஸ்வயம்வக்த க்ஷேத்திரத்தில் ஆறாவதாக பிரதிபாதிக்கக்கூடிய விஷ்ணு ஷடக்ஷரத்தையும் பிரதிபாதிக்கக்கூடியது, விஷ்ணு காயத்ரியையும் பிரதிபாதிக்கக்கூடியது. அதே மாதிரியாக புருஷகார வைபவ க்ஷேத்திரம் என்று சொல்லியிருக்கிறதுல இந்த Thothadri சிகரத்துல எம்பெருமான் மகர்ஷிகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணக்கூடியதான ஒரு சாஸ்திரமோ அல்லது விஷயமோ எது என்று கேட்டால் இந்த புருஷ சூக்த ஆராதன விதிஹி. ஔஷதம் ஜான்னவி தோயம் வைத்யோ நாராயணோ ஹரிஹின்னு. அப்போ இந்த வைத்திய சாஸ்திரமானது ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகமத்துல, அதனாலதான் நித்தியப்படி தீர்த்தம் வாங்கிக் கொள்வது என்பது ஆரோக்கியம் பூதிமாயு கிருதமிக பகுனா யத்யதாஸ்தா பதம்பஹா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜோதிஷ சாஸ்திரம் இருக்க எதுக்குள்ள இருக்கும்? எல்லாம் தசதிக் பந்தனத்துக்குள்ளதான் இருக்கும், 10 திக்குக்குள்ளதான் அடங்கி இருக்கும். இந்த 10 திக்கையும் நமக்கு யார் காமிச்சு கொடுக்கிறா அப்படின்னு கேட்டால் ஆண்டாள் தான் காமிச்சு கொடுக்கிறா. இந்த பரத்துவம் வியூகம் விபவம் தெரியாமே அர்ச்சையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு ஆரம்பிக்க கூடியதான புள்ளும் சிலம்பினகான் பாசுரத்திலேருந்து பார்த்தோம்னா நாயகனாய் பாசுரம் வரையிலேயும் 10 பாசுரம், 10 ஆழ்வார்களை துயிரெழுப்பக்கூடிய பாசுரம். அந்த 10 ஆழ்வார்கள் துயிரெழுப்பப்படுகிறார்கள் என்று நமக்கு முதல் முதலாக சுவாபதேச வைபவத்தை சொன்ன ஆச்சாரியன் யார்? இந்த கலியன் சுவாமி. இந்த Vanamamalai படத்துல தான் எடுத்துட்டார். மிகவும் முக்கியமான க்ஷேத்திரம் Thothadri சம்பவம் என்று பெயர். இந்த தோதாத்ரியில தான் இங்கே அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய விபுலமான சூக்தம் புருஷ சூக்தம்னு சொல்றா இல்லையா? அந்த புருஷ சூக்தத்தின்படியாக திருவாராதனத்தை இங்கே எம்பெருமான் மற்றவர்களுக்கு உபதேசித்தான். திரிபாது ஊர்த்வம் உதைத்து புருஷஹா என்று இங்கே அது அவர் கொண்டு வந்தார். ஆக அதுவும் 8. அடுத்ததாக பாதோஸ்ய விஸ்வா பூதானி பாதோஸ்ய ஏஹா பவாத் புனஹ, எல்லாம் 8 அக்ஷரம், எல்லாம் 8 அக்ஷரம். ததோ விஸ்வம் யக்ராமதி சாசனானாசனே ஆபி என்று அஷ்டாட்சரம். தோதாத்ரிநாதன் வந்துடுறான். இந்த Vanamamalai எம்பெருமான் தான் அத்தனை பேருக்கும் எட்டி கொடுக்கும்படியாக செய்தான் சொல்றான். இந்த சூக்ஷ்மத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் வாங்கோல்னு சொல்லிட்டு வந்து யத் புருஷம் யததுஹம் கதிதாவ்ய கல்பயன் முகம் கிமஸ்ய ஹௌ பாஹு கா ஊரு பாதா உச்யேதே என்று அந்த 8னுடைய விஷயங்களை எல்லாம் அதுக்குள்ள கொடுத்துட்டான்.
அதுல வரச்சேதான் இங்க ஒரு டிஃபரண்டான அர்த்தத்தை இங்கே எம்பெருமான் உபதேசிக்கிறான்னு சொன்னார். பிராமணோஸ்ய முகம் ஆசீத் என்று சொன்னால் முகம் என்பது அவனுடைய ஞானத்தின் இருப்பிடம். பிராமணர்களுக்கு எது நிதி? ஞானம்தான் நிதி. ஞானம்தான் நிதி. பிராமணர்களுக்கு அந்த முகமாத்தில் இருக்கக்கூடிய ஞானம் நிதி. அடுத்து கஷத்திரியர்களுக்கு பார்த்தோம்னா தோள்வளை. அப்போ இவர்களுக்கு பலம் அந்த தோள்வளை. அடுத்தது ஊரு ததஸ்ய யத் வைஸ்யஹா. இந்த வியாபாரத்திற்கு வேண்டுமே ஆகில் வைசியம்தான் பெஸ்ட். மீதி உங்களால உட்கார முடியாது. அடுத்ததாக பத்யாகம் சூத்ரோ அஜாயத். இவன் ஒத்தனால தான் சேத்துக்கால நிற்க முடியும். மீதி நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஆத்துல வாசல் எங்கேயா சேர்ந்தாலே நாளுக்கு உதற உதறின்னு இருப்போம். ஆனா அவன் ஒரு நாள் பூரா அங்க நின்றுட்டு உழைச்சுட்டு இருப்பான் என்று இவர்கள் அத்தனை பேருக்கும் பலம் அவரவர்களுடைய இந்த இதற்குள் இருக்கிறது என்று இந்த புருஷ சூக்தத்திற்குள் சொல்றான்னு சொல்றான். இதை சொல்லிக் கொடுத்தவர் தோதாத்ரிநாதன்.
எம்பெருமானின் அர்ச்சனமானது பகவான் ஸ்ரீபாஞ்சராத்திரத்திலே ஞானம், யோகம், கிரியா, சரியா என்று 4 பாதங்களில் உபதேசித்துள்ளார். அதில் ஞானபாதத்தில் இந்த லோக சிருஷ்டி வர்ணனங்கள், லோக உற்பத்தி கரணங்கள், சுத்த சிருஷ்டி, அசுத்த சிருஷ்டி இத்தியாதி ஞான வேதாந்த விஷயங்களையெல்லாம் அனுகிரகித்தான். யோக பாதத்தில் வரும் பொழுது யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தியான, தாரண, சமாதி என்று அஷ்டாங்க யோகங்களையும் எம்பெருமான் யோகத்தினால் அடையக்கூடிய மார்க்கத்தை யோகபாதத்தில் காண்பித்தான். கிரியாபாதத்தில் வரும்பொழுது எம்பெருமான் அமூர்த்தார்ச்சனம், சமூர்த்தார்ச்சனம் என்னும் இரண்டு விதமாக எம்பெருமானை அர்ச்சிக்கும் விதானத்தை கிரியாபாதத்தில் அனுகிரகித்தார். அதாவது தியானோக்தம் நிஷ்கலம் புரோக்தம் சகலம் ரூபகாரகம் என்று ஆகமத்தில் கூறும்படி தியானோக்தம் நிஷ்கலம் புரோக்தம், இந்த தியானிக்கிறது கூட எம்பெருமான நிஷ்கல ரூபமா, அவனுக்கு ரூபம் கிடையாது. தியானிக்கிறவா 4 ஸ்தானத்துல தியானிக்கிறது அப்படின்னு சொல்றா. எம்பெருமானுடைய சர்வ வியாபகதமான எம்பெருமான் பிம்ப ரூபமா எப்படி தரிசனம் கொடுக்கிறான்னா, ஒரு பசுவினுடைய அனைத்து ஸ்தானங்களிலும் இருக்கக்கூடிய க்ஷீரம் வந்து எப்படி ஒரு பசுவின் ஸ்தனத்தில் இருந்து வருகிறதோ அதே போலவே சர்வ வியாபகதமான நாராயணனானவனும் பிம்பரூபங்களில் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கிறான் என்று இந்த இடத்தில் சமூர்த்தார்ச்சன விதியை பிரதானமாக சுலப மோட்சத்திற்கு பகவானை ஆராதிப்பதற்கான ஒரு சுலபமான வழியை மானம், உன்மானம், பிரமாணம், லம்பமானம், உபமானம் என்று எம்பெருமானை செய்வதற்கான அளவுகள் எப்படி எப்படியெல்லாம் எம்பெருமானை எந்த அளவில் செய்ய வேணும், மானப்பிரமாணம் உன்மானம் இதிமானம் திரிதா பவேத் என்று மூன்று விதமாக எம்பெருமானை கூறுகின்றன. அதில் பிரதிமா மானத்ரய பிரமாண விஷயத்திலே விக்கிரகஸ்ய உச்சேதமானம், எம்பெருமானை உயரத்தை கூறுவது மானம் என்றும், எம்பெருமானின் விக்கிரகத்தினுடைய அகலத்தை கூறுவது உன்மானம் என்றும், விக்கிரகத்தின் கணத்தை கூறுவது, அதாவது எம்பெருமானின் கணத்தை கூறுவது பிரமாணம் என்று மூன்று விதமாக இந்த சாஸ்திரம் இந்த மானாதி விஷயங்களை குறிப்பிடுகின்றது.
அலமாரியை அலங்கரிக்கட்டும். இந்த அலமாரி அது இல்ல, அங்க இருக்கு.
இப்படியாக
உங்களுடைய இல்லத்தை அலமாரியை அலங்கரிக்கும்படியாக பிரார்த்திக்கிறேன்.
ஆட்டுமா?
ராமசாமி.
எம்பெருமானுடைய சாட்சாத் விஷ்ணு முகோத்கதம்னு எம்பெருமானுடைய திருவாக்குனாலே அனுகிரகம் பண்ணப்பட்ட ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகமத்துல நிறைய பிராயச்சித்த கர்மாக்கள், சாந்தி கர்மான்னா பிராயச்சித்த கர்மா நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அதுவும் ஸ்ரீபுர சம்ஹிதை எடுத்தோம்னா 500 சொச்ச ஸ்லோகம் இருக்கு. பாக்கி பாத்ம சம்ஹிதையில ஒரு 2 அத்தியாயமே இருக்கு. அதுல ஸ்ரீபுர சம்ஹிதையில தான் நிறைய இருக்கு. சாதாரணமா காலமுறை சன்னதிக்குள்ள உள்ள நுழைஞ்சதுலேருந்து ஆரம்பிச்சு அது அனிர்வாண தீபம்னு சொல்ற அந்த தீபம் எரிஞ்சின்னு இருக்கு, நித்தியமா எரியணும். எப்ப பிரதிஷ்டை பண்ணமோ அதுலேருந்து ஆரம்பிச்சு அந்த தீபம் எரியணும். அந்த தீபத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுங்கிறதெல்லாம் முன்னாடி சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. அந்த யாகசாலையில உள்ள குண்டத்திலேருந்து அந்த அக்னி எடுத்துன்னு வந்து அந்த தீபத்தை ஏத்தணும், கர்ப்பகிரகத்துல உள்ள தீபத்தை அப்படி. அந்த தீபமானது அனிர்வாணம்னு பேர். எப்பவும் 24/7 எரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த தீபம் அணைஞ்சுடுத்துனா என்ன பிராயச்சித்தம்? அதுக்கப்புறம் பெருமாளுடைய பிரசாதங்கள் எல்லாம் ஈ எறும்பு இந்த மாதிரி இதனால தூஷிக்கப்பட்டதுன்னா என்ன பிராயச்சித்தம்? அணில் எலி இதெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுருத்துனா பிரசாதங்களை பெருமாளுடைய நிவேதனத்துக்கு முன்னாடி என்ன பிராயச்சித்தம்? கீழே கொட்டி போய் எடுத்துனா என்ன பிராயச்சித்தம்? இது மாதிரி நிறைய பிராயச்சித்தங்கள் சொல்றது நிறைய. அப்புறம் வாகனாதிகள் எல்லாம் பெருமாள் கீழே விழுந்துட்டா என்ன, அந்நிதா உள்ளவாள்லாம் ஆராதிக்க கூடாதவா தொட்டுட்டா என்ன, இதர ஜாதிகள் எல்லாம் தொட்டுட்டா என்ன, எதெல்லாம் தொட்டா தோஷம் இல்லை அப்படின்லாம் இருக்கு. வாகனங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் ஏழை பண்றா. விமானத்துல மேலே ஏறி இந்த செடியெல்லாம் கிளீன் பண்றா. எல்லாருக்கும் ஷெடாரி சாதிக்கிறோம் சன்னதியில, திருப்பி அதே ஷெடாரியை கொண்டு போய் உள்ள எம்பெருமானுடைய திருவாரணத்துல வைக்கிறோம். இது மாதிரி இன்னொருத்தரால ஸ்பர்சம் பண்ணப்பட்டாலும் தோஷம் இல்லாத வஸ்துக்களாகவும் பெருமாள்கிட்ட இருக்கு. அதனால இது மாதிரி நிறைய காரியங்களுக்கு சாந்தி கர்மா சொல்றது, அந்த இடத்துல பிராயச்சித்தம் சொல்றது. இந்த பாஞ்சராத்திர சாஸ்திரம் காலம்புற அந்த ராமபிரியன் சுவாமி சொன்ன மாதிரி யோக சாஸ்திரத்தை உள்ளடக்கியிருக்கு. இப்ப கோபால் சொன்ன மாதிரி சிற்பசாஸ்திரத்தை உள்ளடக்கியிருக்கு, வைத்திய சாஸ்திரத்தை உள்ளடக்கியிருக்கு. இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்களை உள்ளடக்கி இருக்கச்ச பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த மந்திர சாஸ்திரம் தான் ஆகமத்துக்கு பிரதானம். பாக்கியெல்லாம் அதுக்கு சிற்பம், பரதம், அது மாதிரி வைத்தியம், இதெல்லாம் அதனுடைய உபாங்கமா இருக்கு.